என் பேர் கோதாவரி எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாதை வலியும் குதிங்கால் வலி தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எவ்வளவோ மாத்திர மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது மாடி ஏறி துணி காய போட முடியலை கீழே உட்கார்ந்து என்னால் எந்திரிக்க முடியல நான் ஏறாத கோயில் இல்லை எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன் இதுக்கு ஒரு விடிவுகாலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அத்தே இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னான் இல்லைம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்போ அவ சொன்னா இல்லத்தே இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலும் இந்த அக்கு பஞ்சர் செருப்பும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும்னு சொன்னான் அவ சொன்னதை கேட்டு நம்பிக்கையோட அந்த ஆயிலையும் அந்த அக்குப்பஞ்ச செருப்பையும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் இந்த ஆயில என்ன வலி இருக்கிற மூட்டிலையும் ஜாய்மேன்லயும் தேக்க தேக்க என்னோட வழியெல்லாம் குறைஞ்சிரும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அது மட்டும் இல்ல இந்த ஆர்த்தா வேதம் ஆயுளோட வந்த அந்த அக்கு பஞ்சர் செப்பலையும் நான் தினமும் அவங்க சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் போட்டு நான் நடந்தேன் இப்போ முன்ன விட அந்த ஜாயின் பைனெல்லாம் எல்லாம் இப்போ நல்லா மாடிப்படி ஏறேன் துணி போட போறேன் கோயிலுக்கு போறேன் கடைக்கு போறேன் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடைச்சிருச்சு இந்த அக்கு பஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுல இருந்து எனக்கு அந்த பெயின் எல்லாம் முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்கெலாம் எல்லாம் ஜாலியாக ஜாலியா போயிட்டு வரேன் நல்ல ரிலீஃபாக இருக்கு எனக்கு இந்த செப்பல் என்னால நம்பவே முடியல முன்னாடி மாதிரி நான் நல்லா இப்ப வேகமா நடக்கிறேன் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட கைவலி கால்வலி தசைப்பிடிப்பு ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடைய செய்யும் இந்த ஆயுளுடன் கூடிய அக்குப்பர் செப்பலை பெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் என்கிட்ட நிறைய பேசண்ட் பாத்தீங்கன்னா கால்வலி கைவலி மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க இந்த வழினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்லை தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாகிடறாங்க நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த வழி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் இருந்து வெளியே வந்துறாங்க ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை இந்த அத்தனை வழிகளுக்குமே அக்குப்பந்தியின் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும் நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி கை வலி மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும் தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு இதைத்தான் நாங்க ரிஃப்ளக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம் இதனாலதான் நம்ம கால்ல சின்னதா ஒரு கல்லுப்பட்டா கூட அதனோட பெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு நம்ம பாதத்தில் உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமாக நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும் இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம பஞ்சர் மருத்துவத்தில் உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது இந்த அக்குப்ரெஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும் நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்கு பிரஷர் செப்பல்னால ஏற்படுற பிரஷர்னால நம்ம தலை முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்குலேஷன் வந்து சீராக ஏங்குது ஸோ நம்ம பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியா நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிடும் அதனால தினமும் நல்லபடியா தூங்க முடியும் காலையில எந்திரிச்ச உடனே என்னால ரெகுலர் வேலையை கூட பார்க்க முடியல ஒரு வாக்கிங் கூட போக முடியல மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கிறதுனால என்னால் ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க முடியல நமக்கு வயசாயிடுது இனிமே நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கும் போது மூட்டு வலியை விட இந்த வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு என்னால் எதுவுமே முடியலையேன்ற ஏழாமையை நினைக்கும் போது எம் எனக்கு கோபம் வருது இதனால இந்த எரிச்சலையும் கோபத்தையும் மற்றவங்ககிட்ட நான் காமிக்கும்போது போது அவங்களுக்கு என் மேல கோபமும் எரிச்சலும் வருது அப்போதான் என் பொண்ணு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கு ஆர்த்தோவேதா ஆயில் அது மட்டும் இல்லாம அக்கு பஞ்சர் செப்பலும் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப இருக்கு என் பொண்ணு ஆர்த்தோவேதா ஆயிலையும் அதோட அக்கு பஞ்சர் செப்பலையும் ஆர்டர் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தான் இந்த ஆயிலை வலி இருக்கிற இடத்துல மூட்டுக்கு மூட்டு நான் அப்ளை பண்ணேன் அது மூட்டுக்கு இடுக்கில் போய் வலி இருக்கிற இடத்துல வேலை செய்யறத என்னால் உணர முடிச்சுது இப்போ அந்த ஆயிலை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன் அதனால எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இந்த ஆயிலோட அந்த அக்கு பஞ்சர் செப்பலை நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் யூஸ் பண்ணேன் அதுலேயே என் பாதத்துலேருந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி பழையபடி என்னால் நிற்க முடிகிறது நடக்க முடிகிறது என் வேலையை நான் பாத்துக்க முடிகிறது மற்றவன் மேல எரிச்சல் எதுவும் படுறதில்லை பழையபடி நான் இளமையா இருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் ஆர்த்தோவேதா ஆயிலும் அதோட வந்து அக்கு பஞ்சர் செப்பலும்தான்